meenam. ஸோ meena rasi வந்து ராசிகள்லேயே வந்து கடைசி ராசி, லாஸ்ட் பட் not least. meenam ராசியில் தான் சுக்கிரன் உச்சமடையுது. meenam தான் காலபுருஷம், காலச்சக்கரத்துக்கே வந்து என்டர்டெயின்மெண்ட், என்ஜாய்மெண்ட், மோட்சம் எல்லாமே meenam தான். மீனமே பார்த்திங்கன்னா ஒரு முடிவு, முடிவிலேருந்து ஒரு துவக்கம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம், ஒரு நிறைவு, ஒரு ஆன்மீகம், ஒரு சேவை, ஒரு அர்ப்பணிப்பு அப்படிங்கிறது இந்த மீனத்தில் உள்ளடங்குது. மீனத்துடைய சிம்பல் பார்த்திங்கன்னா மீன் இருக்கும், அது ஒரு கடல் அப்படின்னு எடுத்துக்கலாம். நீர் ராசி தான் அது, நீர், வாட்டர். பூமியுடைய பெரும்பாலும் பரப்பளவில் பார்த்திங்கன்னா நீர் தான் அதிகமாக இருக்குன்றது ஒரு கான்செப்ட்டு. ஸோ மீனத்துக்கு எவ்வளோ அடையாளம் கொடுக்குதுன்றதை பாருங்கள். அப்போது மீன ராசியில் பிறக்கிறவங்க வந்து வாழ்க்கை துணையை தேர்வு செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுமா, இல்லை யார் வேணால் பண்ணிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கவனமாக தேர்வு செய்யணும். ஏன்னா மகிழ்ச்சி, ஆனந்தம், ஒரு take it easy policy, sometimes காலத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய இயல்புகளோடு இருக்கக்கூடிய தன்மை, இதுக்கேற்ற மாதிரி லைஃப் பார்ட்னரை வந்து தேர்வு செய்யணும். அப்போ எதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம், எதெல்லாம் நமக்கு ஒத்து போகாதோ அதை அவாய்ட் பண்ணுற வேண்டியது தான். அதை அவாய்ட் பண்ணாலே போதும். அதாவது ஒரு அழகான சிலை வந்து உருவாகணும்னா ஒரு பெரிய பாறை எடுத்து அந்த தேவையில்லாத பாறைகள் இருக்கக்கூடிய தேவையில்லாத பகுதிகளை நீக்கினா ஒரு அழகான உருவம் தெரியும். அந்த மாதிரி தான் மீனத்துக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு அழகான சிலை போன்ற ஒரு வாழ்க்கை வேணும்னா தேவையில்லாத ராசிகளை வந்து விலக்கி கொண்டால் ஒரு நல்ல வாழ்க்கை தேர்வு ஏற்படும்ன்றது கருத்து. நிறைய ராசிகள் பொருந்தும் மீனத்துக்கு. ஃபஸ்ட் நம்ம அவாய்ட் பண்ண வேண்டியது meenam அப்படின்னா என்ன அவாய்ட் பண்ணிடலாம். ஆக்சுவலாக அங்கே சுக்கிரன் உச்சம் அடைஞ்சாலும் கூட துலாம் ராசியை வந்து அவாய்ட் பண்ணுறது சேஃப். துலாம் அண்ட் ரிஷபம் வந்து மீனத்துக்கு வந்து நல்ல ஒற்றுமை கிடையாது. பட் துலாம் தான் மெயின், ரிஷபமாவது பரவாயில்ல. ரிஷபம் meenam வந்து கல்யாணம் பண்ணி நிறைய பேர் ஓரளவுக்கு வாழ்க்கையை தள்ளிட்டு போகிறாங்க, ஓகே தான், not bad அப்படின்னு சொல்லலாம். பட் துலாம் தான் ஒத்து போகிறதில்ல. துலாம் வந்து ஒரு ஆண் ராசி, meenam வந்து ஒரு பெண் ராசி. துலாம் வந்து காற்று ராசி, meenam ஜலம், நீர், வாட்டர். அதே மாதிரி மீனத்துக்கு அதிபதி குரு, துலாத்துக்கு அதிபதி சுக்கிரன். இது வந்து டோட்டலாக மீன் சிம்பிள்னால் அங்கே பக்கம் தராசு, அதுவும் ரெண்டு இருக்கும். தராசு சிங்கிள் தான், பட் ரெண்டு பகுதிகளாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா மீன ராசியும் துலாம் ராசியும் ராசிகளில் ஒற்றுமையான ஈர்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அட்ராக்ஷன் கொடுக்கக்கூடிய, ரெண்டு பேருக்கும் நல்ல பந்தங்கள் வாழ்க்கை ஏற்படக்கூடிய ரொம்ப ரேர் கேஸ். யாராவது ஒன்று ரெண்டு பேர் வாழலாம், பொதுவாக அது ஒத்து போகிறது இல்லை.